இந்த பிராந்தியத்தில் காங்கிரஸை தண்ணீர் விட்டு வளர்க்கவில்லை, ஆனால் கண்ணீர் விட்டு வளர்த்தோம். காமராஜருக்கு உடுத்துவதற்கு வேஷ்டி, ஓட்டராவதற்கு ஒரு வெள்ளாட்டை அடியேன் வாங்கி கொடுத்தேன். வி. வி. ராமசாமி காமராஜரை நிர்வாணமாக விரட்டுகிற காலத்தில் அடியேன் காப்பாற்றி இருக்கிறேன். உடலுக்கு உணவு தந்து ஓட்டராவதற்கு வெள்ளாட்டை வாங்கி கொடுத்திருக்கிறேன். அந்த நபரின் கையிலே வந்திருக்கிறது தமிழ்நாட்டு அரசாங்கம். ஆளின் பெயரால், காசின் பெயரால் சாதாரண நபர்கள் எல்லாம் உத்தியோகத்திற்கும் திருட்டு நோட்டு அடிப்பவர்களுக்கும் அவரை சுற்றி இருக்கிறார்கள். வந்தே மாதரம் என்று சொல்லுகிற அவருடைய வாயிலே ஒன்றுக்கு இருக்க சொல்லி அதற்காக காசு கொடுத்தவர் முத்தையா செட்டியார். அவருக்கு காளை மாட்டு சீட்டு கொடுக்கிறார் காமராஜர். இவ்வளவு மானங்கட்ட முறையில போய்விட்டு அவர்களும் அகிம்சா மூர்த்திகள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். வந்தே மாதரம் என்று சொன்னவன் வாயை கோணி ஊசியை போட்டு தைத்த கோயமுத்தூர் கவுண்டர்கள் பலர் இன்றைக்கு காங்கிரஸ் டிக்கெட் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எந்தெந்த நபர் காங்கிரசுக்கு துரோகம் செய்தாரோ, எந்தெந்த நபர் காங்கிரஸை எதிர்த்து சென்ற தேர்தலை தோற்கடித்தானோ அவர்களும் எல்லாம் காளை மாட்டு சீட்டு கொடுத்திருக்கிறார்கள். T. T. Krishnamachari war committee member, வெள்ளையன் பூச்சுக்காலை தலைமையில் வைத்துக் கொண்டு இருந்த ஒரு பாப்பான், காந்தி is a pool என்று சொன்ன முட்டாள், அந்த நபர் இந்த காமராஜரோடு சேர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த தேசத்திலே வெள்ளையனை எதிர்த்து பாடுபட வேண்டும் என்று நினைத்த காலத்திலே ஏதோ நல்ல காலம் வரும் என்று நம்பி சின்னம் சிறிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வெள்ளையனை நம்முடைய செல்வத்தை சுரண்டி கொண்டு போனான் என்பதை தவிர அவருடைய ஆட்சியிலே தரக்கேடு இருந்தது என்று சொல்ல முடியுமா? இங்கே இருக்கிற circle inspector, sub inspector, ASHO அவ்வளவு பேரும் நாடார் என்று சொல்லுகிறார்கள். இப்படி போனால் எவ்வளவு நாள் நிற்கும்? சுதந்திரத்துக்கு மரியாதை காட்டுகிற போது அந்த ஆபீசர் உத்தரவு தரம் கட்டியிருந்தால் மக்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறது என்றால் ஆளுகிறவன் கதி என்னாவது? நியாயமான முறையில் நடந்து வர வேண்டும் என்று இருந்தால்தானே ஒரு அரசாங்கம் நடைபெறும். அரசாங்கம் தங்கள் நோக்கப்படி நடப்பது என்றால் மக்களும் தங்கள் இஷ்டம் போல் நடப்பது என்று கிளம்பிவிட்டால் என்ன நிலைமை வரும்? வெள்ளைக்காரன் ரத்தத்தை கொட்ட தயாராக இருந்தவன் அவனே இந்தியாவை அடக்கி ஆள முடியாது என்று நினைத்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஓடிவிட்டான். இரவிலே ஒன்றுக்கு எழுந்திருக்க முடியாத கோழைகள் பணத்தை வைத்து அரசியலை கைப்பற்றி விடலாம் என்று நினைப்பது எவ்வளவு பரிதாபகரமான காட்சி. எவ்வளவு பணம் இருந்தாலும் வெள்ளைக்காரன் அணுகுண்டோடு போராடக்கூடிய பரம்பரையில் வந்த எனக்கு நீ சம எதிரி அல்ல. நீ இந்த நாட்டு பிரஜை. நீங்கள் சின்னத்தனத்தை செய்வதால் நீங்கள் இங்கிலாந்துக்கு போய்விடப் போவதில்லை. சட்டைக்காரர்கள் இந்தியாவே அவன் நாடு என்று கருதவில்லை. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல அரசாட்சி வரத்தான் போகிறது. அதிலே கள்ள நோட்டு அடித்து திருட்டு ஓட்டு வாங்கி முன்னுக்கு வரலாம் என்று நினைக்கிற சமூகம் என்ன ஆகும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அது இந்த நாட்டிலா வாழ வேண்டும். திருட்டுத்தனத்திலே சம்பாதித்த பணம் நீண்ட நாள் நிற்காது.
இந்த நிலைமையிலே இந்த பிராந்தியத்தில் நடைபெற்ற அக்கிரமங்கள் முறைதவறி நடந்தன. அவ்வளவு பெரிய அக்கிரமங்கள் நடைபெற்றன. ஏராளமான லஞ்சம் கொடுத்து மக்களை மிரட்டி வாங்கிவிடலாம் என்று கருதினார்கள். பதவியை வைத்துக் கொண்டு மக்களை அடக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். விராட பருவ சண்டை முதுகுளத்தூர் தேர்தலில் நடைபெற்றது. அவர்கள் எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், இல்லாவிட்டால் தேர்தல் நடக்காமல் தடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அந்த மாதிரியான சில்லறை சண்டைகளை நடத்தி விட்டார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தபடி வெற்றி பெற முடியவில்லை.